ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பெரிய புராணக் கதைகள் 63 நாயன்மார்களின் வரலாறு. 63 நாயன்மார்களில் 44ஆமானவர் கலிய நாயனார். அவருடைய வாழ்க்கை வரலாறு. தொண்டை நாட்டிலுள்ள திருவொற்றியூரில் சேனியர் குலத்தில் கலியர் என்னும் சிவபக்தர் ஒருவர் இருந்தார். சக்கரபாடி தெருவில் செக்கில் எண்ணெய் ஆட்டி விற்கும் தெரு வசித்து வந்த கலியருக்கு ஒற்றியூர் உடையாரிடம் அளவிலாத பக்தி. இரவும் பகலும் எம்பெருமான் ஆலயத்தில் திருவிளக்கு ஏற்றி வைக்கும் பணி புரிந்து வந்தார். தம்மிடம் கலியருக்கு உள்ள ஆழ்ந்த பக்தியை உலகோருக்கு எடுத்துக்காட்ட விரும்பினார் ஈசன். கலியர் செல்வம் கரைந்தது. தாம் சொந்தமாய் எண்ணெய் ஆட்டியது போய் இப்போது கலியர் பிறரிடம் வேலைக்கு செல்லும் படியாகி விட்டது. அப்போதும் திருப்பணியை நிறுத்தவில்லை. எம்பெருமான் தொண்டு நின்றுவிடக் கூடிய நிலைக்கு வந்துவிட்டதே என உடைந்த உள்ளத்தோடு ஆலயம் திரும்பினார். மாலை வந்தது. திருவிளக்குகளை ஏற்ற வேண்டும். எண்ணெய் இல்லை. கலியர் தவித்தார். என்ன செய்வதென கைகளை பிசைந்தார். சற்றென்று ஒரு முடிவுக்கு வந்தார். எண்ணெய் இல்லாவிட்டால் என்ன? கொழுப்பு சத்து நிறைந்து அவர் உடலில் ஓடும் குருதி இருக்கிறதே. உதிரத்தால் அகல்களை நிரப்பி விளக்கேற்ற முடிவு செய்தவராய் கத்தியை எடுத்து உடலில் கீறத் துணிந்தார். அதற்கு மேல் எம்பெருமான் பார்த்து கொண்டிருக்க விரும்பவில்லை. சற்றென்று அவர் முன்பு தோன்றி அவர் முயற்சியை தடுத்தார். ரிஷபாருடராய் காட்சியளித்த எம்பெருமானை கண்டதும் கலியர் அளவிலா ஆனந்தம் கொண்டு அவரை தொழுது நின்றார். தம்மிடம் கலியர் கொண்டுள்ள அன்பினை பாராட்டிய பெருமான் அடியாருக்கு பரமபதத்தை அருளி மறைந்தார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.